வணக்கம் பாலமுருகன். முரசு கொட்டியாச்சு. 2026 மிகப்பெரிய போர் ஒன்று வரப்போகுது. அதனால அந்த போருக்கு எல்லாரும் தயாராக இருங்கள். யார் யாரெல்லாம் போருக்கு வர்றீங்களோ எல்லாரும் முன்னாடி வாங்க, வராதவெல்லாம் ஓடி போயிரு. எவனாவது ஒருத்தன் குறுக்க மறுக்க வந்தான் ஒரே அடி, அது ஆயா இருந்தாலும் சரி அப்பனா இருந்தாலும் சரி அப்படின்னு இங்க ஒரு ஆளுக்கு செம்மையா வெறி ஏறி இருக்கு. என்னங்கிறத பார்க்கலாம்.
முரசம் கொட்டியாச்சே, போர் தொடங்கியாச்சு. 2026 எண்ணி முடிச்சு வெற்றி என்கிற அந்த முழக்க சொல்லை கேட்ட பிறகுதான் இந்த பயணம் நிற்கும். வர்றவன் வா, வராதவன் போ. எப்பவும் மேல விலகி நின்று வேடிக்கை பார், குறுக்க மறுக்க ஓடாத. இன விடுதலை என்கிற பெரும் பசி, லட்சிய பசி கொண்டு வெறிகோடு பாய்கிற புலிகளுக்கு முன்பே பூனையும் எலியும் நாயும் நரியும் குறுக்கு குறுக்க ஓடாது. எவன் வந்தாலும் ஒரே அடிதான், குறுக்க வராத போயிடு. என் இலக்குக்கு இணைய எதிராக என்னை பெற்ற தாய் தந்தையரே வந்தாலும் எனக்கு எதிரிதான்.
ஒரு மக்களுக்கு முன்னாடி ஒரு தலைவர் என்ன வேணாலும் பேசலாம். அதாவது என்ன பேசலாம்னு கேட்டீங்கன்னா, நாம் என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சியை பிடிப்போம், அந்த ஆட்சியின் மூலமாக மக்களுக்கு இதெல்லாம் நன்மைகளை செய்வோம், இது என்னுடைய கொள்கை, இந்த கொள்கையின் மூலமாக நாம் இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு எதிராக புதிய கொள்கையை நாம் வைத்து இந்த நாட்டை சிங்கப்பூராக மாற்றுவோம், அமெரிக்காவாக மாற்றுவோம், என்ன வேணா மாற்றுவோம் சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இது அரசியலில் இருக்கக்கூடிய அடிப்படையான நிலைப்பாடு. அதாவது இங்கே இருக்கக்கூடிய அரசியலுடைய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், சாயில் சைக்காலஜி அப்படின்னு சொல்லிட்டு மண்ணின் மனோபாவம். இங்கே மண்ணின் மனோபாவம் தெரியாமல் முட்டாள்தனமாக உளறிக்கொண்டு இருந்தால் இங்க தண்ணி குடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் இங்க சொல்லியிருக்காரு. யாரை பார்த்து சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, அப்ப இருக்கக்கூடிய பஜ்ரங் தள் இந்த RSS கும்பலை பார்த்து சொன்னாரு. அவங்க எந்த அளவுக்கு இங்க வந்துகிட்டு தலைகீழா நின்று தண்ணி குடிச்சு பாக்குறாங்க, எதுவுமே இங்க நடக்க முடியாததுக்கு காரணம் இங்கே ஒவ்வொரு தனி மனிதனின் உள்ளத்திலும் திராவிட வேர் ஊன்றி உள்ளே போயிருப்பதுதான் முக்கியமான காரணம் அப்படிங்கிற விஷயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில இங்க காமராசர், கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய ஆட்சியை கூட எங்களுக்கு காங்கிரஸ் அடையாளம், அதனால் நீங்கள் போய்விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் திமுகவை கடுமையாக எதிர்த்து கொண்டிருந்த காலகட்டத்தில் திராவிடன் ஐடியாலஜி தான் எங்களுக்கு வேண்டும். பெரியாரிடம் இருந்து அறிஞர் அண்ணா பிரிந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் அரசியல் நிலைப்பாடு எங்களுக்கு வேண்டும். ஐயாவின் கொள்கைகள் அரிய முத்து, அது மக்களிடம் போய் சேர்வது மிகவும் என்னது விதையோடைய வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிற காரணத்தினால அதை நாங்கள் எளிமைப்படுத்தி மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு அரசியல் இயக்கம் எங்களுக்கு தேவை. மற்றபடி நாங்கள் சொன்ன காரணங்கள் அனைத்தும் அது வந்து என்னது செகண்டரி, ஒரு அரசியல் காரணங்களுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் விமர்சனங்கள் எல்லாம் முன் வச்சோம் சொல்லிட்டு வெளியில வந்து மிக முக்கியமாக ஐயாவின் கொள்கைகளை மிகவும் எளிமைப்படுத்தி மக்கள்கிட்ட பிரச்சாரமா கொண்டு போனதின் விளைவாக 1967ல ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த திராவிடன் ஐடியாலஜியில இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இடையில நீங்க அதிமுக எல்லாம் கேட்கலாம், அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நீட்சி தான். எப்படி திமுக அறிஞர் அண்ணாட்ட கேட்கும்போது எப்படி கட்சி ஆரம்பிச்ச 10 ஆண்டுகள்ல நீங்க கவர்மெண்ட்டை பிடிச்சீங்கன்னு கேட்கும்போது, இந்த ஆட்சி என்பது திமுகவின் ஆட்சி என்பது நீதி கட்சியின் நீட்சி, அதோடைய தொடர்ச்சி தான் இந்த ஆட்சின்னு சொன்னார். அந்த மாதிரி அண்ணா திமுக அப்படிங்கிற கட்சியில இருந்து எம்ஜிஆர் வெளியில போய் அண்ணா பேரில் இருக்கக்கூடிய ஒரு திமுகவை தான் எம்ஜிஆர் வச்சாரு. அவரும் இங்கே ஆட்சியை அமைத்தார். இங்கே இருக்கக்கூடிய கொள்கைகள் அனைத்தும் திராவிடத்தின் வேர். திராவிடம் என்ன சொல்கிறது? திராவிடம் அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்கிறது. அந்த சமத்துவ கோட்பாடை தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி எங்கும் பரப்பியவர்கள் திமுகவில் ஆரம்பித்து, அதிமுக ஆரம்பிச்சு, மறுபடியும் இப்ப இருக்கக்கூடிய திமுக ஆரம்பிச்சு, திராவிடர் கழகத்தில் ஆரம்பிச்சு, இப்ப இருக்கக்கூடிய அனைத்து சமூக சீர்திருத்த இயக்கங்கள் வரைக்கும் இந்த கொள்கைகளை மக்களிடம் கொண்டுட்டு போய் ஆழமாக சேர்த்து பதித்ததின் விளைவாக இங்கே மாற்று சக்திகள்னா யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பிஜேபி, RSS, இந்த அடிப்பொடிகள் பார்த்தீங்களா, இந்த நாம் தமிழர் அடிப்பொடிகள் இந்த வரைக்கும் இவனுங்க என்ன சொல்ல வரானுங்க கேட்டீங்கன்னா, திராவிடத்தை ஒழிப்போம் அப்படிங்கிற போர் குரலை இவன் எடுத்திருக்கிறான்னா, இதைத்தான் இங்கே 100 ஆண்டுகளாக, ஏன் 1000 ஆண்டுகளாக இந்த குரல் தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. விவேகானந்தர் மிக தெளிவாக தனது பதிப்புகளில் சொல்லியிருக்கிறாரு, தென்னாட்டில் இருக்கக்கூடிய போர் என்பது ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சித்தாந்த போர் தானே தவிர தனிப்பட்ட முறையில் இங்கே இந்தியாவுக்குள் வேற எந்த விதமான போரும் மூளவில்லை. காரணம், தென் பகுதி என்பது திராவிடத்தின் வேறாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஐடியாலஜிங்கிறது வந்து மிகப்பெரிய சமத்துவ சிந்தனையை கொண்டிருக்கிறது. ஆனால் ஆரியம் என்பது ஒரு சாரார் பார்ப்பனர்கள் மட்டும்தான் வாழ வேண்டும், இங்கே பார்ப்பனியம் மட்டும்தான் வாழ வேண்டும், ஜாதி முழுமையாக இங்கே இருக்க வேண்டும், ஜாதியை வைத்த மனுதான் இங்கே ஆட்சி கட்டிலே அமர வேண்டும், ஜாதியை வைத்துதான் இங்கே அனைத்தும் நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அதன் அடிப்படையில ஆண்டான் அடிமை என்கிற பூர்சுவா கோட்பாடுகளை இங்கே ஸ்ட்ராங்காக நிலைநிறுத்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய குரூரமான ஒரு தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய அந்த மனுவின் தத்துவத்தை வடநாடுகள் ஃபுல்லா இங்க இருக்கக்கூடிய பிஜேபி எதிர் சக்தி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா இந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தின் அடிப்படையில அங்க ஒரு கோடிங் பாயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் அதையே இங்க தென்னாடு இந்தியாவை ஒரே நாடு ஒரே சுடுகாடு என்று வர வரைக்கும் ஒரே தேர்தல் எல்லாமே ஒரே ஒரு மயம் பண்ணும்போது ஒரே இந்தியாவாக மாற்றுவதற்கான வேலை தான் இங்க இருக்கக்கூடிய திராவிடத்தை ஒழித்து கட்டிவிட்டோம்னா இங்க இருக்கக்கூடிய ஹிந்துத்துவாவை பாரத் இந்தியாங்கிறத பாரத்தை முழுங்கிப்படலாம் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி அள்ளு செல்ற நாய்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாய்களை விட்டு பேச வர்றது இந்த மாதிரி தெருநாய்கள் வாரத்துக்கு ஒண்ணு கட்சி கடந்த நூற்றாண்டு காலமாக இந்த மாதிரி தெருநாய்கள் ஒவ்வொன்று கத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி கத்தியவர்களுக்கு குறைந்தபட்சம் மாண்பு இருந்தது, மரியாதை இருந்தது, அவையடக்கம் இருந்தது, சொல்லாடல் இருந்தது, அங்கே இருக்கக்கூடிய ஓரளவுக்கு இலக்கிய சுவை இருந்தது. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய இந்த தெருநாய்க்கு ஒண்ணுமே கிடையாது. வெறும் என்ன சொல்றது நாலாம் தர பேச்சு தான் இங்க இருக்கக்கூடிய. அதனால் இந்த நாய்கள் பேசக்கூடிய இந்த பேச்சை ஒவ்வொரு மனிதனும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றான். 2026 போர் முரசு கொட்டிட்டாங்களாம். கொட்டட்டும், எலெக்ஷன் வரத்தான் செய்யும். அந்த எலெக்ஷன்ல வந்து நீ நில்லு. ஏன்னா போன முறை ஆட்சியை மிஸ் பண்ணிட்டார்ல. எதுல மிஸ் பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்துல இந்த தமிழ்நாட்டின் மாபெரும் ஆட்சி கட்டளை மிஸ் பண்ணின இந்த சீமான் தானே இப்ப வந்து அடுத்த முறை மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 234 எம்எல்ஏல வந்துகிட்டு 233 எம்எல்ஏவை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த 234ஐயும் வாங்காம விட்டு தான் வாங்கினா தான் ஆட்சி கட்டிலே அமர்வின் சபதம் எடுத்தால் தானே. அதனால வந்துகிட்டு இப்போ வந்துகிட்டு ரொம்ப போர் முரசு கொட்டிடுச்சு. அதுவும் நாயும் நரியும் குறுக்க முறுக்க வருமா? யாரு நீ? இவன் தான் ஒன்னா நம்பர் ஹைனாக்கள். இந்த நாட்டிலேயே மிருகங்களையும் மிக குரூரமான விலங்கு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஹைனா கூட்டம் தான். அதுகளுக்கு பேசிக்கலாகவே எந்த விதமான கான்செப்டுமே கிடையாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கூலிக்கு மாரடிக்கக்கூடிய இந்த ஹைனா நம்மளா பார்த்துக்கிட்டு நாயும் நரியும், அதுவும் ஆயி அப்பயே கொடுக்க வந்தா கூட இவன் சும்மா இருக்க மாட்டான், ஒரே அடியா. ஏன் அவ்வளவு வெறி பிடிச்சி போய் அலையிறானவன். நாமும் இது நாள் வரைக்கும் இவன் 3 எலெக்ஷனை சந்தித்திருக்கிறான். அந்த சந்தித்திருக்கக்கூடிய எலெக்ஷனை நாமும் பார்த்திருக்கிறோம். டெபாசிட் வாங்குவதற்குரிய ஒரு கேடுகெட்ட ஒரு யோக்கியதை கூட அடையாத இந்த கூக்கர்களிடம் கூட்டங்கள் எவ்வளவு வானத்துக்கு உயரத்துல இருந்துகிட்டு கூவி கொண்டிருக்கிறது என்பதுதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அதாவது தன்னை யாரோடு கம்பேர் பண்ணிக்கிறான் பாருங்க, முதலமைச்சரோட கம்பேர் பண்ணிக்கிறான். அதாவது இவனுடைய ஒர்த்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கவுன்சிலருக்கு, வார்டு கவுன்சிலருக்கு கூட ஒர்த் இல்லாத ஒரு டம்மி பீஸ் இது. யாரோடு கம்பேர் பண்றான்னு கேட்டீங்கன்னா முதலமைச்சரோடு கம்பேர் பண்றான். அப்போ வெளியில இருக்கக்கூடிய ஆட்களுடைய பார்வை என்னவாக இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இவன் ஒரு டெபாசிட் வாங்குறதுக்கு கூட யோக்கியதை பயலாச்சே, இவன் எப்படா முதலமைச்சரோட கம்பேர் பண்றாங்கிற மனநிலை அவனுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற எவ்வளவு சூதான சூட்சமத்தையும் சூட்சமமான வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கான். ஆனாலும் பொது வெளியில இவன் யாரு எவரு எந்த காட்டு நாய்கள்னு தெரியாத அளவுக்குத்தான் இன்னைக்கு வரைக்கும் கள நிலவரம் இருக்கிறது. ஆனால் செல்போன் வாயிலாக, இந்த மீடியாக்களின் வாயிலாக இந்த வாட்ஸ்அப் கட்சிகளின் வாயிலாக, இந்த யூடியூபுகளின் வாயிலாக இவனது போர் குரலுக்கு பார்த்தீங்கல்ல, குரல் எடுத்து கூவி கொண்டிருக்கிறது. அந்த கூவி கொண்டிருக்கக்கூடிய குரலுக்கு பொட்டணி தட்டா கொடுத்தாட்டி பேசாம போதைய போட்டேன்னா வீட்டுல போய் படுத்து தூங்கு, வெளியில வந்து சத்தம் போடாதன்னு சொல்லி நம்ம ஆளுங்களும் செம்மையா பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் இவன் நிறைய பேச பேசதான் இவங்களுடைய வண்டவாளம் ஃபுல்லா நாம தண்டவாளத்துல ஏத்துவதற்கு வசதியாக இருக்கும்.
ஆரம்பிக்கலாங்களா?